திரு evks elangovan மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் பட்டாசு வெடிச்சு முழக்கங்கள்லாம் இட்டிருக்கிறாங்க. எப்படி அதை ப எடுத்துக்கிறது? முதல்ல
ஒரு உயிர் போயிடுச்சு, அதுக்கு ஆழ்ந்த இரங்கல். மற்றபடி எதிர்வினை ஆற்றுறவங்க எல்லாருமே வந்து நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா தம்பி பாலச்சந்திரன் வந்து இறந்து அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு அந்த ஏக்கத்தோடு அவன் அந்த இராணுவ அந்த சிங்கள இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப அதை ஒரு ஏளனமாக உலகத்தில் யாருமே பேசல. ஒரு ஒருத்தர் தான் வந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு அப்படியே பேசினார். அப்போ அதுக்கு எதிர்வினை இருக்க தான் செய்யும்.
அவன் காலே ஓட்டு ஓட்டு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு ஒரு உயிர் போயிடுச்சு, நம்ம வந்து மனிதநேயத்தை பார்க்குறோம், ஆனால் அவங்க அவரை பார்க்கல, அதுக்கு எதிர்வினை இருக்க தானே செய்யும். evks elangovan ஐயா பேசிட்டாரு. அவங்க கட்சியிலேருந்து யாராவது ஏன்டா இப்படி பேசுகிற, ஒரு குழந்தை இறந்ததுக்கு ஏன்டா நீ பதில் சொல்கிற இப்படின்னா சொன்னாங்களா? அப்படி பேசாதவங்க இப்படி பேசுறவங்க கண்டுக்கக்கூடாது.
உதவி செய்யணும்னு நினச்சவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க விடுதலை புலிகள், ராஜீவ்காந்தி இவங்க தான் கொன்னாங்க, எங்கள் தலைவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காருல.
ம் அது உலக ஊடகங்கள் பேட்டி எடுக்கிறப்ப அவர்கிட்ட ராஜீவ்காந்தி கொலை சம்பவத்தை பற்றி கேட்டப்ப அவன் கிடக்கிறான் அயோக்கியன் அப்படிலாம் எதுவுமே பேசலையே. எவ்வளவு மரியாதை! அது ஒரு தும்பியல் சம்பவம், அது கடந்து போகணும்னு பார்க்குறோம். தும்பியல் சம்பவம் ஒரு துன்பம்னு தான் சொல்கிறார் அவர், இன்பம்னு கூட சொல்லலை தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன். உயிருங்க, பல உயிர்கள் போச்சுங்க. கொண்ட கொள்கை, கோட்பாடு, போராட்டம். சரி, நீ ராஜீவ்காந்தியை கொன்னுட்டாங்க, அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம், பிரபாகரன் மகன் செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறேன். ராஜீவ்காந்தியை கொன்றது யார்?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய திரு வெற்றி தமிழன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மத்திய இணையமைச்சர் திரு evks elangovan மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் அவருக்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மங்கள இசை கொண்டாடணும், தமிழர்கள் மீது வன்மத்தையே கொட்டினவர் இவர், அப்படி ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் பட்டாசு வெடித்து முழக்கங்கள்லாம் இட்டிருக்கிறாங்க. எப்படி அதை ப எடுத்துக்கிறது? முதல்ல
இப்போ எதிர்கருத்தியலாக இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சு, அதுக்கு ஆழ்ந்த இரங்கல். அது அவர் குடும்பத்துக்கும் அவரை சார்ந்தவங்களுக்கும் அது நம்ம தெரிவிக்கிறது ஒரு மனித நேயம் அடிப்படை. அவர் செய்கிறாரு செய்யலை, அவங்க சார்ந்த ஆட்கள் செய்கிறாங்க செய்யலை, நம்ம அதை செஞ்சிருவோம், அது ஒன்று. மற்றபடி எதிர்வினை ஆற்றுறவங்க எல்லாருமே வந்து நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா தம்பி பாலச்சந்திரன் வந்து இறந்து அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு அந்த ஏக்கத்தோடு அவன் அந்த இராணுவ அந்த சிங்கள இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப அதை ஒரு ஏளனமாக உலகத்தில் யாருமே பேசலை. இவ்வளோ குற்றம் யூனிசெஃப், பெரிய பெரிய மனித உரிமை பேசுகிற ஐநா மன்றம் யாருமே வந்து அந்த ஒரு குழந்தையை கொன்றதை வந்து ஏன்டா கொண்டீங்கன்னு கேட்கல, எதிர்த்தும் பேசலை, ஆதரிச்சும் பேசலை. காங்கிரஸ்காரங்க, ராகுல் காந்தி, கருணாநிதி யாருமே பேசலை. இவர் ஒருத்தர் தான் வந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு அப்படியே பேசினார். அப்போ அதுக்கு எதிர்வினை இருக்க தான் செய்யும்.
ஆனால் அது அவர் எங்கே பேசினார், அப்படி எதுவுமே இல்லையே அப்படியும் சிலர் கேட்குறாங்கல்ல.
கேட்குறவங்க கேட்கட்டும், அவர் பேசுனது உண்மை தான், அவர் ஊடகத்துலலாம் வந்துச்சு, அது வேணால் டாக்குமெண்ட்டை தேடிட்டு இருக்கணும், தேடி பார்க்கலாம். அவர் பேசினார்.
அதனால் அது வந்து ஒரு பச்சிளம் குழந்தை. அவர் பிரபாகர் தலைவர் அவர் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பெரியவர் அவருக்கு ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாருன்னு இவங்க கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து பிரபாகரனை தீவிரவாதின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. அவர் மகன் பதினோரு வயசு பையன், அது சட்டை இல்லாமல் அவரை உட்கார வச்சு துப்பாக்கியில் நெஞ்சுக்கு நேரம் நிற்க வச்சு சுட்டதை பார்த்து அவர் சொன்னதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதுக்கு இந்த எதிர்வினை ஆட்டுறது தவறே இல்லை. அவங்க எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா, தமிழன் இன்னும் இருக்கிறான்டா, உணர்வோடு இருக்கிறான்டான்றதுக்கு அதை நான் பார்க்குறேன்.
ம்ஹும். இவர் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் தன்னுடைய மகனை இழந்திருக்கிறாரு.
ம்
இப்போ அவரும் இறந்திருக்கிறாரு. அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க அம்மாவும் இறந்திருக்கிறாங்க.
ம்
அடுத்தடுத்து அந்த குடும்பம் நிறைய தனிப்பட்ட இழப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
இந்த நேரத்தில் வந்து அவர் விடுதலை புலிகள் பற்றி தவறாக பேசிட்டாரு, ஈழத்தில் வந்து மனித கேடயங்களை பயன்படுத்தினாரு, இப்படிலாம் பேசினாரு அப்படின்னு பேசுறது இந்த நேரத்தில் பேசுறது சரியா இருக்குமா?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு ஒரு உயிர் போயிடுச்சு. நம்ம வந்து மனிதநேயத்தை பார்க்குறோம், ஆனால் அவங்க அவரை பார்க்கலல்ல, அதுக்கு எதிர்வினை இருக்க தானே செய்யும். இந்த சரி ஒரு உயிர், அவங்க அவர் மகன், அவங்க அம்மா, அது ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் வயசானவங்க, வயது முதிர்வின் காரணமாக இல்லை ஏதோ இயற்கை இதை மூலமாக இறந்துருப்பாங்க, உபாதைகள் மூலமாக இறந்துருப்பாங்க. அங்கே அத்தனை பேர் கொலை செய்கிறப்ப, கற்பழிச்சு காணொலிகள் வரப்ப என்ன பண்ணாங்க? யாராவது எதாவது பண்ணாங்களா? சரி, evks elangovan ஐயா பேசிட்டார், அவங்க கட்சியிலேருந்து யாராவது ஏன்டா இப்படி பேசுகிற, ஒரு குழந்தை இறந்ததுக்கு ஏன்டா நீ பதில் சொல்கிற இப்படின்னு சொன்னாங்களா? அப்படி பேசாதவங்க இப்படி பேசுறவங்க கண்டுக்கக்கூடாது. அவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்களே, அவர் ஒன்றும் அவர் மாநில தலைவராக இருக்கப்ப ஒன்றும் இப்படி பேசலை, அவர் தனியாக இருக்கப்ப தான் பேசியிருப்பார். அப்படி பேசுகிறப்ப காங்கிரஸ்லேருந்து யாராவது ஒரு ஆள், திருச்சி வேலுசாமி போன்ற நல்லவர்களை தவிர, அவரையும் கட்சியில் இல்லைன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவர் கட்சி காங்கிரஸ்காரன்னு சொல்லிக்கிறார். அவரை தவிர வேறு யாராவது ஒருத்தர், இல்லை பாஜகக்காரனோ இல்லை இந்திய இந்த இந்தியன் தேசியம் பேசுகிறவங்க யாராவது, நீங்கள் பேசுனதை தவறுங்க, ஒரு குழந்தைய சுட்டு கொன்றுருக்கிறான், அதை வந்து ஆதரிச்சிங்கன்னு யாராவது சொன்னாங்களா? சொல்லலைல்ல. அப்போ இதையும் இதையும் வேடிக்கை பாருங்கள்.
அதே போல் அவர் வந்து கலைஞர் அவர்கள் குறித்தும் அவதூறாக பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் அவதூறாக பேசியிருக்கிறாரு. அப்படியும் திமுக அதிமுகவினர் வந்து இந்த நேரத்தில் எழுதுறாங்க. சிலர் வந்து இல்லைங்க அவர் இயல்பாக மனசில் பட்டதை பேசுவார், பெரியாரோட பேரன் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
பெரியாரோட பேர் என்ன மனசில் பட்டதெல்லாம் பேசுவார். மனசில் பட்டது அரசியல் ரீதியாக இப்போ ஜெயலலிதாவை வந்து கோமணவல்லி அவங்க ஏற்பேர் என்னன்னு ஒரு நக்கலாக பேசினார். கேட்டால் அவங்க கூட படிச்சிருக்கிறேன் கிளாஸ்மேட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அது நட்பு ரீதியாக பேசியிருக்கலாம், இல்லை நக்கலாக பேசியிருக்கலாம். உயிருங்க, பல உயிர்கள் போச்சுங்க. கொண்ட கொள்கை, கோட்பாடு, போராட்டம். சரி, நீ ராஜீவ்காந்தியை கொன்னுட்டாங்க, அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம், பிரபாகரன் மகன் செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கிறேன். ராஜீவ்காந்தியை கொன்றது யாருடா?
உதவி செஞ்சவங்களுக்கே
சுப்பிரமணிய சாமி, அந்த இன்னொருத்தர் சாமின்றாங்களே, இவங்களை விசாரிக்கலையே. உண்மையாலே உன் ராஜீவ்காந்திக்கு நீ விசுவாசமாக இருந்தீங்கன்னா, காங்கிரஸ்காரங்க சோனியா காந்தியிலேருந்து evks elangovan வரைக்கும் இருந்தீங்கன்னா, நீங்கள் மறுபடியும் அதை விசாரிக்கணும். சுப்பிரமணிய சாமி ஏன் விட்டு வச்சிருக்கிறீங்க கேட்கணுமா இல்லையா? இப்போ இறந்து போன நம்ம ஏழு பேரில் விடுதலையாகி சா சாந்தன் ஐயா வந்து இங்கே இறந்து அதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு போனாங்க அங்கே அவங்க நாட்டுக்கு. இது எவ்வளவு அவங்க எவ்வளோ நாள் அவங்க சிறையில் இருந்து செய்யாத குற்றத்துக்கு சிறையில் இருந்து அங்கே போய் இறந்தாங்க. அப்போ அதுக்கு அந்த உயிருக்கு என்ன பதில் சொல்கிறீங்க நீங்கள்? அப்போது நீங்கள் உண்மையான ராஜீவ்காந்தி குற்ற ராஜீவ்காந்தி கொலை செய்த குற்றவாளிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சுப்பிரமணிய சாமி அவர் விட்டு அதான் நம்ம திருச்சி வேலுசாமி ஐயா பல ஆதாரங்களை அடுக்கிறாரு. அதன் அடிப்படையில் ஏன் விசாரணை கோரணும்னு நீங்கள் சொல்லலை?
அப்போ உங்களுக்கு ராஜீவ்காந்தி மேலே அக்கறை இல்லை, ஏதோ ஒரு இழிச்ச வாங்கி சிக்கிட்டாங்க, தமிழங்க சிக்கிட்டானுங்கன்னு சொல்லிட்டு அதில் அந்த பச்சிளம் குழந்தை செத்தப்ப அவர் பேசுனதெல்லாம் வந்து தவறு தான். அதுக்கு எதிர்வினை ஆற்றுறாங்க, அவ்வளோதான்.
குறிப்பாக வந்து Facebook இந்த மாதிரியான இதில் வந்து கொண்டாடுற மாதிரி, ஆட்டம் பாட்டம் வைக்கிற மாதிரி இப்படி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் எந்த விதத்தில் மாண்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ம் மான் மாண்பை இவங்க பார்க்கலையே.
ம் ம் ம்
மாண்பு இது வந்து Facebook கில் எல்லாருமே எல்லாருமே போடுற கோபத்தின் வெளிப்பாடு தான்.
ம் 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 ம்.
அந்த அந்த அளவுக்கு கோபம்.
இப்போ அதே போல் இப்போ வந்து இவர் evks அவர்கள் வந்து உதவி செய்யணும்னு நினச்சவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க விடுதலை புலிகள், ராஜீவ்காந்தி இவங்க தான் கொன்னாங்க, எங்கள் தலைவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காருல்ல.
ம் ம் அதுதான் சொல்கிறேன், ராஜீவ்காந்தியை கொண்டதை விசாரணை பண்ணு தானே அது திருச்சி வேலுசாமி உன் கட்சியை சேர்ந்தவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்
சுப்பிரமணிய சாமி ஏன் விசாரிக்கல, இவனை ஏன் விசாரிக்கல, அவனை ஏன் விசாரிக்கலன்னு.
ம்
அதை பண்ணி தொலைங்களே, அதை பண்ண சொல்லுங்களேன்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் விடுதலை புலி தான் கொண்டாங்க, விடுதலை புலி தான். தலைவர் பிரபாகரன்கிட்ட பேட்டி எடுக்கிறப்ப, உலக ஊடகங்கள் பேட்டி எடுக்கிறப்ப அவர்கிட்ட ராஜீவ்காந்தி கொலை சம்பவத்தை பற்றி கேட்டப்ப அவன் கிடக்கிறான் அயோக்கியன் அப்படிலாம் எதுவுமே பேசலையே. அவர் இதை அனுப்பி அமைதிப்படை அனுப்பி எங்கள் மக்களை எவ்வளவு மரியாதை. அது ஒரு தும்பியல் சம்பவம், அது கடந்து போகணும்னு பார்க்குறோம். தும்பியல் சம்பவம் ஒரு துன்பம்னு தான் சொல்கிறார் அவர், இன்பம்னு கூட சொல்லலை தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன். நீ அவரோட மகன் இறந்ததா கொலை செய்யப்பட்டதா செய்தி வரப்போ இவ்வளோ கொச்சையாக பேசுறியே, அது நியாயமா? அப்போ அதுக்கான எதிர்வினை. அதனால் அவர் இறந்தது இறந்துட்டார், அவருக்கு அந்த ஆழ்ந்த இரங்கல் அவர் குடும்பத்துக்கு அவர் சார்ந்தவர்கள் தான் சொல்ல முடியுமே ஒழிய அவரை புகழ்வதற்கு தமிழினத்திற்கு எதுவும் இல்லை.
ஆனால் ஒரு பத்திரிகையாளர் பேசும்போது அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்ததுனால தான் இப்படிலாம் பேச வேண்டி வந்துச்சு, ஆனால்
ம் எவ்வளோ வெளிப்படையாக பேசுகிறார் அதையும் சொல்லி தொலைய வேண்டியதானே. வெளிப்படையாக பேசுகிறவர் உலகருக்கெல்லாம் கொட்டுறவர், நான் காங்கிரஸ் இருக்காதான் இப்படி பேசுகிறேன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே. அதெல்லாம் விஷம்.
அதனால தான் வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டாரு.
வன்மம்.
தனிப்பட்ட முறையில் வந்து ஈழத்தமிழர்கள் மீது, குறிப்பாக தூக்கு தண்டனை கைதிகள் மீதெல்லாம் ஒரு தனிப்பட்ட அக்கறை கொண்டவர்.
போய் பரோலில் வ வரப்போ போய் பார்த்தாரா, இல்லை போய் அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாயில் பேசலாம். எல்லா எல்லா மனிதனுக்கும் உள்ள ஈரம் இருக்கும் இல்லை, கல்லுக்குள்ள ஈரம் மாதிரி இருக்கும், அவருக்கும் இருந்திருக்கும்.
ம்ஹும்.
அதான் ஒரு சின்ன ஒரு துயரம் அவர் இறந்தது, நம்ம அதுக்கு மரியாதை செலுத்துகிறோம், அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம் அவரை சார்ந்தவர்களுக்கு. மற்றபடி அவர் செஞ்ச சேட்டைகளுக்கு, அவர் விட்ட வார்த்தைகளுக்கு எதிர்வினை வரதான் செய்யும். ஏன்னா சின்ன ஒரு ஆக்சிடென்ட் கிடையாதுங்க, திட்டமிட்டு செய்த கொலைங்க.
ம்ஹும்.
அதுக்கு போய் இவ்வளோ வன்மமாக யாருமே பேசலைங்க. சோனியா காந்தியே பேசலை, ராகுல் காந்தி பேசலை, இவருக்கு என்ன அது அவ்வளோ விசுவாசமாகவா இருக்கிற?
ம்ஹும். ம்ஹும்.
அதனால் அது வந்து அதுக்கான எதிர்வினைகள் இருக்க தான் செய்யும். தமிழன் இன்னும் இருக்கிறான், இன உணர்வோடு இருக்கிறான்றதுக்கான அடையாளமாக அதை எடுத்துக்கலாம்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்தபோதும் தமிழின துரோகி, மங்கள இசை இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கேட்க முடிஞ்சது.
ம் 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 ம்
அதே இது இப்பயும் கேட்க முடியுது. அது எப்படி பொருத்தி?
நல்ல வேளை சரியாக கேட்க வந்தீங்க. வடிவேலு ஒரு படத்தில் வந்து சார்லி கிட்ட அந்த கம்பு சூத்துற மாஸ்டர், சிலம்ப மாஸ்டர்னு சொல்லிட்டு இருப்பார். அப்போ சொல்லுவார், அண்ணா நீங்கள் டுபாகூர்னே, டுபாகூர்னா என்னடான்னு கேட்பார். நம்பர் ஒன்று டுபாகூர் நீங்கள் தான் நம்பர், அந்த மாதிரி நம்பர் ஒன்று டுபாகூர் கருணாநிதி, நம்பர் டூவாக இவர் இருந்தார் தமிழினத்துக்கு எதிராக. அது மங்கள இசைன்ற வார்த்தை கருணாநிதி ஐயா சொன்னது. முத்துக்குமார், மாவீரன் முத்துக்குமார் தீக்குளிச்சு இறந்தப்ப அவரை கொச்சப்படுத்தினாங்களே, அவர் உயிர் இல்லையா? ஜனவரி இருபத்தொம்போது அவர் தீக்குளிச்சு இந்த போர் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இறந்தார். அவர் தீக்குளிச்சு சாக செத்தார். அப்போ அவர் உயிர் போனப்போ அப்போ வந்து அதை கொச்சப்படுத்துனீங்கல்ல. அப்போ தான் வந்து மங்கள இசை கேட்கும், எதுக்கு நீங்கள் அழகிரிக்கு போய் போஸ்டிங் வாங்குனீங்க, இப்போ பொறுப்புக்கு உங்கள் அமைச்சரவைக்கு போனீங்க, எல்லாம் பார்த்தீங்க, இங்கே ஒருத்தன் இறந்துட்டானேன்னு கேட்டதுக்கு அப்போ அப்போ சொன்ன வார்த்தை தான் நினைக்கிறேன் கலைஞர் ஐயா கருணாநிதி சொன்ன வார்த்தை வந்து ஒரு இடத்துல மங்கள இசையும் கேட்கும், ஒரு இடத்துல சாவு மூலமாக வாசிக்க போகிறோம்னு. அது அவருக்கே ரிப்பீட்டு, அவ்வளோதான்.
போர் நின்னும் தூவானம் விடலை அப்படிங்கிற வார்த்தைகள்லாம்.
அதான் அது அவருக்கே ரிப்பீட்டு. முத்துக்குமார் சாவு அப்போ தான் சொன்னார்னு நினைக்கிறேன். அதனால் அது அவருக்கே ரிப்பீட்டு, அவர் சொந்தக்காரன், அதனால் இவருக்கும் அது ரிப்பீட்டு தான். அவர் செஞ்ச ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செஞ்சாங்கல்லாம்.
இப்போ இப்போ அந்த போர் முடிஞ்ச உடனே வந்து உடனடியாக செம்மொழி மாநாடு நடத்தினார். இந்த மாதிரியான வேலைகள்லாம் க கலைஞர் அவர்கள் பண்ணியிருக்காங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ரத்த சூடு அலையிறதுக்குள்ளே உலகத்தமிழ் செம்மொழி மாநாடுன்னு அவர் உலகத்தமிழ் மாநாடு நடத்தலாம்னா அதுக்கு ஏதாவது அனுமதி கிடைக்கலன்னு சொல்லி உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தி அவர் ரொம்ப கொடுமைகள்லாம் பண்ணார் கருணாநிதி ஐயா. அதனால் அது நம்பர் ஒன் டுபாகூர், இது நம்பர் டூ டுபாகூர் தான்.
ம் இல்லை, இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுமே வந்து க கலைஞர் அவர்களுடைய நினைவு நாளில் வந்து ஹாப்பி பர்த்டே கரப்ஷன் இப்படிலாம் ட்ரெண்ட் பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் எந்த விதத்தில் சரின்னு கேட்குறாங்கல்ல.
எங்க நான் என்னங்க கேட்குறோம், இப்போ கருணாநிதி ஐயா ஒரு உயிர், ஈவி கேஸ் இளங்கோவன் ஐயா உயிர், அதில் மாற்று கருத்தே இல்லை. வருத்தம் தெரிவிக்கிறோம், இரங்கல் தெரிவிக்கிறோம், சாவுக்கு போகிறோம், மாலையை போடுறோம்.
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் மத்திய அரசோடு பேசி போர் நிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணோம்.
எங்க அத்தனை பேர் செத்தப்ப என்னங்க பண்ணீங்க? சரி, பாலச்சந்திரன் வந்து சுட்டு கொல்லப்பட்டான். காங்கிரஸ்லேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை, விடுதலை புலிக்கு ஆதரவு தெரிவிக்க வேணாம், நீ பிரபாகரனுக்கு ஆதரவு தெரிவிக்க வேணாம், காங்கிரஸ்லேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை, திமுகலேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை, இந்த மாதிரி இது பச்சிலம் பாலகன்
பி சிதம்பரம் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாருலாம் சொல்கிறாங்கல்ல.
முயற்சி பண்ணாருன்னா செத்து வந்த பிறகு அப்படி அறிக்கை விட்டார். அதாவது இந்த மாதிரி வந்து இது ரொம்ப மனித நேயத்துக்கு எதிரானது, மனித உரிமைக்கு எதிரானது, ஒரு குழந்தைய வந்து சுட்டு கொன்றதுன்னு.
ம்.
ஏன் அது எதுவுமே பேசலைங்க நீங்கள்? அப்போ நீங்கள் நல்லவங்களா நீங்களா? அப்போ நீங்கள் எதையும் பேசக்கூடாது, அதனால் அனுபவிக்கணும்.
ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து இன்றைக்கி தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றிருக்கிறோம்.
ம்
ஏதிலியர்கள் இது விஷயம் விடயமாக இருக்கட்டும், எல்லா விடயத்துலையுமே வந்து காங்கிரஸ் கட்சி வேறு ஒரு பார்வை பார்வையோடு இப்போ இருக்குது.
இன்றைக்கி ராகுல் காந்தி இன்றைக்கே நேற்று அந்த நாடாளுமன்ற தொலைக்காட்சியில் பார்த்தேன், இந்த பக்கம் இந்திய அரசியலமைப்பு எடுத்துட்டு இந்த பக்கம் மனுஸ்மிருதி இது வந்து இன்றைக்கி இதாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு படம் காட்டுறாரு. இப்போ தான் உனக்கு அறிவு வந்திருக்கா? சரி வந்திருக்கு. உங்கள் ஒரு பண்ண பிரணாப் முகர்ஜி அங்கே இலங்கையில் போர் நடத்தி வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து போய் ராஜபக்சேக்கு மேப்பு போட்டு அதே படத்தை கொண்டு வந்து இங்கே கருணாநிதி கிட்ட காமிச்சு இங்கேருந்து அங்கே போய் கிரிக்கெட் மேட்ச்லாம் ரெடி பண்ணி தம் இளைஞர்களோட எழுச்சியை கட்டுப்படுத்தணும்னு எல்லா ஏற்பாடும் எல்லா வேலையும் பார்த்து அவர் ஆர்எஸ்எஸ் இல்லையா? காங்கிரஸில் ஆர்எஸ்எஸ்காரன் இல்லையா? அதனால் முதல்ல அதை பார்க்க சொல்லுங்கள் அவரை. ராகுல் காந்தி வந்து இப்போ தான் வயசுக்கு வந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறாரு. வாழ்த்துக்கள்.
அதே போல் Facebookல இன்னொரு செய்தியும் பார்க்க முடிஞ்சது.
ம்
கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் evks elangovan போட்டி போடும்போது அவருக்கு ஓட்டு போடாதீங்க, போட்டிங்கன்னா மீண்டும் இடைத்தேர்தல் வரும்னு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பேசினார் அப்படிலாம் போடுறாங்க.
ம் அது உறுதியாக தெரில. அது ஒரு ஒரு இடைத்தேர்தலையுமே மதுசூதனன் ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் நிற்கிறப்ப நாங்கள் சாதாரணமாக பேச்சாளர்கள் இல்லை மற்றவங்க பேசுகிறப்ப வயசாயிருச்சு அது அது ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசுனது தான். அதெல்லாம் அந்த மாதிரி பேசியிருக்கலாம், தெரில.
ம்
அது ஒன்றும் தவறு இல்லைங்க, அது ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, வயசானவங்க எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படின்னு நான் இது போகிற போக்கில் பேசுகிறேன், அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை.
ஓகே.
சாகணும்னு யாரும் எதிர்பார்க்கல. இவர் செத்ததுக்கப்புறம் தான் அந்த எதிர்வினைகளும் வருது இவருக்கு. ஆனால் புகழ் evks elangovan ஐயாவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கலாமே ஒழிய அவருக்கு ஒரு புகழ் அஞ்சலி, அவருக்கு வந்து என்ன செஞ்சார் அவரோட புகழை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இகழ்ச்சி தான் இருக்குது. அது வருது, எதிர்வினை ஆற்றப்படுது.
ஓகே. நிறைவு கேள்வியாக evks elangovan அவர்கள் மறைவுக்கு வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய சீமான் அவர்கள் சென்று இரங்கல் செலுத்திவிட்டு மரியாதை செலுத்திட்டு வராங்க.
ம்
ஆனால் இணையதளங்களில் பெரும்பாலும் விமர்சிக்கக்கூடியவங்க வந்து நாம் தமிழர் கட்சியினராக தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
கட்சி தலைமை போய் மரியாதை செலுத்துது, கீழே உள்ளவங்கெல்லாம் நக்கல் அடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. முரண்பாடா இல்லையா?
இதே நிலைமை தான் சொன்ன மாதிரி நம்பர் ஒன் டுபாக்கூர் கருணாநிதி ஐயாவுக்கு, திராவிட டுபாக்கூர் கருணாநிதி ஐயாவுக்கு போனப்போ கூட சீமானண்ணன் போனார். போனப்போ கூட எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. இது ஒரு ஒரு மரியாதை அவங்க செய்யலைங்க. அவன் எதிராளி, அவன் பகையாளி, திராவிடன் இல்லை பிற இனத்தான் இல்லை சிங்களன், அவன்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. நம்ம நம்ம ஒரு ஒரு மரியாதைக்கு போகிறோம். ஒரு மனிதனை அடிப்படையில் போயிட்டு நீ கூட போயிட்டு மரியாதை செலுத்தி அவங்க குடும்பத்துக்கு அது ஒரு உயிர், அவ்வளோதான் அவ்வளோதான் அந்த உயிர் போயிடுச்சு. அதுக்கான மரியாதை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வரமே ஒழிய அங்கே போய் அவரை புகழ்ந்து பாடுறோமா? கருணாநிதி ஐயா தான் தமிழின மீட்சி எழுச்சி, அவர் தான் வந்து எங்களை காப்பாற்றினார் கொண்டாரு, evks elangovan ஐயா எங்களுக்கு போராடுறப்ப கூட இருந்து உதவுனாரு அப்படின்னு நான் பேசுகிறோம். புகழ்ச்சி எதுவும் இப்போ நம்ம தமிழர் சார்பாக பண்ணல.
ஆனால் அதே போல் அவர் பெரியாருடைய வாரிசு அப்படிங்கிற ஒரு லெகசி இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
அண்ணன் செஞ்சது ஒரு இறுதி மரியாதை. பெரியார் காங்கிரஸ் விட்டு போயிட்டார், இவர் காங்கிரஸில் இருக்கிறார். என்ன லெகசி பெரியாருக்கு இவருக்கும்? அது என்ன சொல்கிறது, வாய் விடுறது வேணா இருக்கலாம். எப்படி ஒரு ஜெயலலிதா பார்த்து கோமல ஒலின்னு திட்டினது ஆரியத்துக்கு எதிரான போ போராட்டம்னு நினைக்கிறோமோ, பெரியார் அந்த காலத்தில் ஏதாவது திட்டிருப்பார், நம்மளை எப்படி தமிழை நல்லா அந்த மாவன் இந்த மாவன் நான் கடைசியாக அப்படி உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ம அறிவெளிகள் போல் அவர் காட்டிட்டு போனாரோ, அது போல் ஆரியர்களை திட்டினது அது மாதிரி ஓட்ட வாயாக இருக்கலாம் ரெண்டு பேரும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை தான் புரட்சி நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஆனால் ஒரு ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர்.
ம் ம்
அவங்க அப்பா ஈவேகி சம்பத் வந்து தமிழ் தேசிய கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறாரு இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
ம் இருக்கும் இருக்கும். அரசியல் குடும்பம் தான் அவங்க. அரசியல்னா சமுதாயத்தில் வந்து களப்பணி ஆற்றிருக்கிறாங்க, அரசியல் குடும்பம் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிராக இருந்திருக்கிறாங்க.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.